வணக்கம் மாணவர்களே. இப்போ இயல் ஒன்றில் பத்தாம் வகுப்பில் எழுத்து சொல் இந்த ரெண்டு இலக்கண பகுதியை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மொழியை தெளிவாக பேச எழுத தேவைப்படுவது. ஒரு மொழியை தெளிவாக பேசணும் பேசவும் எழுதுறதுக்கும் தேவைப்படுவது என்ன அப்படின்னா இலக்கணம். இலக்கியம், செய்யுள், இலக்கணம். எப்போ இலக்கணம் இருந்தால் தான் எந்த இடத்துல எந்த எழுத்து போடணும், எது வல்லினம் மெல்லினம் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறது. கிராமர் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஒரு மொழியை தெளிவாக பேச எழுத தேவைப்படுவது இலக்கணம். தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படுங்கிறாங்க. தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். அது என்னென்னு தெரியுமா உங்களுக்கு? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என ஐந்து வகைப்படும். எத்தனை வகைப்படும் தமிழ் இலக்கணம்? ஐந்து. அந்த ஐந்தும் வந்து எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. அடுத்தது எழுத்து எத்தனை வகைப்படும் அப்படின்னா எழுத்து இரண்டு வகைப்படும். அந்த இரண்டு வகையில் என்னென்ன அப்படின்னா முதல் எழுத்து, சார்பெழுத்துன்னு சொல்லுவோம். அந்த முதல் எழுத்துக்கள் என்பவை வந்து நம்ம உயிர் எழுத்துக்கள் பதி பனிரெண்டும், மெய் எழுத்து பதினெட்டு. மெய் எழுத்து எத்தனை? பதினெட்டு. இந்த முப்பது எழுத்துக்களும் தான் முதல் எழுத்துக்கள். ஆனது சார்பு எழுத்துக்கள் அப்படின்னா சார்பு எழுத்துக்கள் வந்து பத்து வகைப்படும். சார்புகள் எழுத்துக்கள் பத்து வகைப்படும். என்னென்ன அப்படின்னா குற்றியலுகரம், குற்றியலிகரம், அவகார குறுக்கம், அவ மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், இந்த மாதிரி பத்து வகை இருக்குது. அதை ஒவ்வொன்றும் நம்ம பின்னாடி அடுத்தடுத்த கிளாஸில் பார்க்கலாம் இந்த சார்பு எழுத்துக்கள் வகைகளை பற்றி. நெடில் எழுத்துக்களை என்னென்ன சொல்லுவோம் அப்படின்னா நெட்டெழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள் இன்னொரு பேர் என்னது? நெட்டெழுத்து. மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சி, இஞ்சி, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், இல், உல், அந்த இன் வரலும் மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு. ஆலேருந்து அவ் வரலும். அக்குங்கிறது முப்பு ஆயுத எழுத்து. அந்த முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை அப்படின்னு மூணு வகையாக சொல்லுவோம் அந்த அக்குங்கிற ஆயுத எழுத்தை. உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள். உயிர் நெடில் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னா ஏழு. அந்த உயிர் நெடில் எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னா ஆ, இ, ஓ, ஏ, ஐ, ஐ, ஓ, இதெல்லாம் வந்து உயிர் நெடில் எழுத்துக்கள். நெக்ஸ்ட்டு ஏழு வகைப்படும். உயிர் குறில் எழுத்துக்கள் வந்து ஐந்து வகைப்படும். உயிர் குறில் எழுத்துக்கள் என்ன ஐந்து வகை என்னென்னா அ, இ, உ, ஏ, ஓ, இதெல்லாம் வந்து உயிர் குறில் எழுத்து ஐந்து. மீதி ஏழு எழுத்துக்கள் வந்து ஆ, உ, ஏ, ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ, இந்த ஏழு எழுத்துக்களும் வந்து உயிர் நெடில் எழுத்துக்கள். உயிர் நெடில் எழுத்துக்கள்.
ஆயுதம் ஆயுதம் வேறு பெயர்கள். ஆயுதம் வேறு பெயர்களில் ஒன்று என்னென்ன அப்படின்னா அக்கேனம், கூட்டுநிலை, மேற்கண்ட எதுவும் இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. ஆயுதம் பெ ஆயுத எழுத்துக்கள் வந்து மூ மூணு புள்ளி வைப்போம் இல்லையா, அதுதான் ஆயுத எழுத்து. அதுக்கு வந்து அக்கேனம், அக்கேனம், முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, இந்த மாதிரி ஆயுத எழுத்துக்கு வேறு வேறு பேர்லாம் இருக்குது. அண்டு மெய் எழுத்துக்களின் வகைகள். மெய் எழுத்துக்களை எத்தனை வகையாக கூப்பிடலாம் அப்படின்னா மூன்று வகை. நீங்கள் படிச்சிருப்பீங்க ஆறாம் கிளாஸ்லேருந்து. வல்லினம், இடையினம், மெல்லினம். வல்லின எழுத்துக்கள் என்னென்னா கசட தபர, இக்கு, இஞ்சி, இட்டு, இத்து, இப்பு, இரு, இதெல்லாம் வல்லின எழுத்துக்கள். தனித்து இயங்கும் ஆற்றல் இல்லாதவை என்ன அப்படின்னா சார்பெழுத்துக்கள். நம்ம படித்தோம் இல்லையா, முதல் எழுத்து சார்பெழுத்து, அது தனியாக வரவே வராது, எதோடு சார்ந்ததாக வரும், அதுதான் சார்பெழுத்து. உயிர் மெய்யும் கூடி பிறப்பதால் தோ உயிரும் மெய்யும் கூடி பிறப்பதால் தோன்றும் எழுத்து என்ன? ஒரு உயிரெழுத்து, ஒரு மெய்யெழுத்து. இப்போ இக்கு ப்ளஸ் ஆ, இக்கு ப்ளஸ் ஆ, இக்குங்கிறது என்ன எழுத்து? மெய் எழுத்து. ஆங்கிறது உயிர் எழுத்து. இப்போ இக்கு ப்ளஸ் ஆ என்ன சொல்லுவோம்? கா. அது என்ன எழுத்து? உயிர் மெய் எழுத்து. அப்போ உயிரும் மெய்யும் கூடி பிறப்பதால் தோன்றுவது உயிர்மெய் எழுத்து. அன்று பேச்சு வழக்கில் இனிய ஒசைக்காக அம்மா, தம்பி என என்ப என்பன எதற்கு உதாரணம்னு கேட்டிருக்காங்க. அம்மா எக்ஸ்ட்ரா தம்பி அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல, எதுக்கு அப்படின்னா அலபடை. அலபடை. இந்த அலபடையை வந்து நம்ம சிறப்பாக ஒரு எத்தனை பார்க்கலாம். அலபடை வந்து தனித்தோ பாருங்கள், தனித்தோ மெய்யெழுத்துக்குடனே சேர்ந்து ஒலிக்காதது. தனியாக அந்த ஆயுதம், ஆயுத எழுத்தை வந்து ஒரு எழுத்து கூட தனித்தா தனியாக வந்து ஒரு சொல் உருவாக்காது. அதே மாதிரி இப்போ பூ அப்படின்னா அது வந்து உயிர்மெய் எழுத்து, அது வந்து ஒரு சொல்லை உருவாக்கும். ஆனால் அக் அப்படிங்கிறது நம்ம தனிப்படை சொல்லும்போது சொல்ல முடியுமா, எழுத முடியுமா? முடியாது. மெய்யெழுத்து உடனே சேர்ந்து எழுதாது. அதனால் அது வந்து ஆயுதம் எழுத்து. முதலில் குற்றெழுத்தும் கடைசியில் வல்லின மெய்யெழுத்தும், முதலில் குற்றெழுத்தும் கடைசியில் வல்லின மெய்யெழுத்தும் கொண்டு நடுவில் மட்டுமே இந்த எழுத்து வரும். அது என்ன எழுத்து? அதுதான் முப்புள்ளி. முப்புள்ளினா ஆயுத எழுத்து. முப்புள்ளின்னா என்னது? ஆயுத எழுத்து. அண்டு அளபடை என்பதன் பொருள். அளபடை அப்படின்னா அல அளபெடுத்து ஒலிக்கிறது, நீண்டு ஒலித்தல். அளபடைன்னா என்னது? நீண்டு ஒலித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அளபடை அப்படின்னா நீண்டு ஒலித்தல். அளபடையின் வகைகள். அளபடை வந்து ரெண்டு வகை இருக்குது. அளபடை எத்தனை வகை இருக்குது? ரெண்டு வகை. உயிர் எழுத்துக்கள் அளபெடுத்தல், உயிரளபடை அப்படின்னு சொல்லுவோம். உயிர் எழுத்துக்கள் வந்து அளபெடுத்தா அது உயிரளபடை, ஒற்றெழுத்து அளபெடுத்தா அது ஒற்றளபடை. உயிரள உயிரெழுத்துக்கள் என்னென்ன அளபெடுக்கும்போது நம்மளுக்கு வந்து அளபடை வந்து உயிரளபடையை மூணு வகையாக சொல்லுவோம். ஒன்று வந்து செய்யுளை செயல்படை, அதனோட பேர் தான் இசை நிறை அலபடைன்னு சொல்லுவோம். இன்னொன்று இன்னிசை அலபடை, சொல்லிசை அலபடைன்னு அலபடை மூணு பேராக வச்சுருக்கோம். இந்த செய்யுளிசை அலைபடையின் வேறு பெயர்கள் என்ன அப்படின்னா இசை நிறை அலைபடை, இசை நிறை அலைபடை அலபடை, இசை நிறை அலைபடை. செய்யுளிசை அலபடை செய்யுளில் எங்கே வரும்? டேஸில் வரும். எங்கே செய்யுளிசை அலபடையில்? அலபடைனாவே நீண்டு ஒலிக்கிறது. அப்போ ஓசை இல்லாத இடத்துல, ஓசை இல்லாத இடத்துல இனிய ஓசைக்காக அளபெடுப்பது செய்யுளிசை அலபடை. செய்யுள்ள. நெக்ஸ்ட்டு ஓசை குறையும் போது, ஓசை இல்லாத இடம்னு சொன்னோம் இல்லையா, ஓசை குறையும் போது இனிய ஓசைக்காக அளபெடுப்பது செய்யுளிசை அலபடை. செய்யுளிசை அலபடையின் மொழிக்கு டேஸ் இடங்களில் வரும். மொழி முதல்ல வருமா, மொழி இடையில மூவிடத்திலும் செய்யுளிசை வள அலபடை வரும். ஓ ஓதல் இதில் அளபெடுத்த இடம் எங்கே இருக்குது? ஒரு இது ஓ ஓதல்ங்கிறது மொழி முதல்ல. அப்போ மொழிக்கு முதல்ல வர்றது மொழி முதல். உரா அர்க்கு, உரா அர்க்கு இங்கே எங்கே வந்திருக்குது? ஆ உயிரெழுத்து உரா அர்க்கு. இப்போ அளபெடுத்து வந்திருக்கு ஆ. அப்போ மொழியில் இடையில் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு படா ஆ, இது மொழியில் இறுதியில் வந்திருக்கா. அப்போ இது என்னது? மொழி இறுதி. இதெல்லாம் என்ன அளபடை? செய்யுளிசை அளபடை அல்லது இசை நிறை அளபடைன்னு சொல்லுவோம். இந்த அளபடையை தான் நம்ம வந்து ஓசை குறையும் போது இனிய ஓசைக்காக அளபெடுத்து வர்றது செய்யுளிசை அளபடை அல்லது இசை நிறை அலைபடை அளபடை அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக அளபெடுப்பது. இப்போ முன்ன வந்து ஓசை குறையும் போது அளபெடுத்து அது செய்யுளுடைய செய்யுளிசை அளபடைன்னு சொன்னோம். இப்போ செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக அளபெடுப்பது இன்னிசை அலைபடை. இன்னிசை அலைபடை. இப்போ அது இன்னிசை அப்படின்னாவே அதுக்கு ஊங்கிற எழுத்து வரும். கெடுப்பதும் இன்னிசை அலபடை, கெடுப்பதும் எடுப்பதும் இவை எவ்வளவு சரி எவ்வகை அளபடைக்கு சான்று அப்படின்னு சொன்னால் அது இன்னிசை அலபடை. ஈக்கு வந்து ஈ இன்னிசை அளபடைனாவே அந்த ஊங்கிற எழுத்தில் வந்திருக்கும் உயிரெழுத்து. நெக்ஸ்ட்டு பெயர் சொல். பெயர் சொல் எச்சொல்லாக திரிந்து அளபெடுப்பது அளபடை. சொல்லிசை அளபடை. சொல்லிசை அளபடை. உண பாரு, சொல்லிசை அளபடைக்கு உணரசை ஈ வனரசை ஈ என்பதில் எளிமையாக எவ்வாறு சொல்லிசை அளபடை என அறியலாம்? கடைசி எழுத்து, கடைசி எழுத்துல ஈ. இப்போ உங்களுக்கு மு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். செய்யுளிசை அலைபடையில் ஓசை குறையும் போது வரும், அது உயிரெழுத்து முதல்லையும் வரும், இடையிலையும் வரும், இறுதியிலும் வரும். ஓ ஓதல், நெக்ஸ்ட்டு உரா அர்க்கு ஆல வரும். நெக்ஸ்ட்டு இன்னிசை அலைபடை வந்து உம் ஈ, இன்னிசை அலைபடை வந்து உம் அப்படிங்கிற எழுத்துல முடியும். இசை நிறை அலைபடை செய்யுளிசை அலபடையோட இன்னொரு பேர். நெக்ஸ்ட்டு சொல்லிசை அலபடை. ஈ சொல்லி, சொல்லிசைக்கு ஈயில் வந்து முடியும், மொழிக்கு இறுதியில் தான் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மெய் எழுத்துக்களில் எழுத்துக்கள் மட்டுமே அளபெடுக்கும். ஏழு எட்டு பத்து மெய் எழுத்துக்கள் எத்தனை எழுத்து மட்டும் அளபெடுத்து வருமா? பத்து எழுத்துக்கள். அந்த மெய் பத்து எழுத்துக்கள் தான் ஒற்றளபடை என்பது. பாருங்கள், ஒற்றளபடை என்பது மெய் ஆயுத எழுத்துக்கள் அளபெடுத்தா அது வந்து ஒற்றளபடைன்னு சொல்லுவோம். மெய் மெய் எழுத்துக்களும் ஆயுத எழுத்துக்களும் அளபெடுத்து வந்தால் அது வந்து ஒற்றளபடை. அந்த ஒ மெய் எழுத்துக்கள் எத்தனை எழுத்துன்னா ப இப்போ ஒற்றளபடைக்கு எத்தனை எழுத்துக்கள் அளபெடுத்து வரோம்னா, இப்போ மெய் எழுத்தில் பத்தும் மெய் எழுத்தில் பத்து எழுத்துக்களும் இந்த ஆயுத எழுத்தில் ஒரு எழுத்து, மொத்தம் பதினோரு எழுத்துக்கள் வந்து இந்த ஒற்றை அளபடையில் அளபெடுக்கும் அப்படின்னு ஒன் மார்க்கில் கொஷினில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஞாபகமாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்க, ஒற்றை எழுத்துன்னு சொன்னோம் இல்லையா, ஆயுத எழுத்து. எக்கு ரெண்டு டைம் வந்திருக்கா? எக் இலக்கிய இல்லைங்க பாருங்க, இக்கு இங்கே வந்து ஆயுத எழுத்து, இங்கே என்ன எழுத்து? மெய் எழுத்து. இங்கேயும் மெய் எழுத்து தான். பாருங்கள், இதெல்லாம் வெங்குவார்க்கில்லை, மடங்கலந்த, இலங்கு வெண்பிறை, இவை எதற்கு உதாரணம்? உயிரளபடை, முற்றியலுகரம், ஒற்றளபடை. ஈஸியாக பார்த்தோன்னு அடிச்சிடலாமா? ஒற்றளபடை. அண்டு ஓர் எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ வந்து பொருள் தருவது சொல். நெக்ஸ்ட்டு மொழி, பதம், கிளவி அப்படிங்கிறது என்னது? எதை குறிக்கும்? சொல் அப்படிங்கிற வார்த்தை தான் வேறு பெயர்கள். அந்த என்னது? பகுக்கக்கூடிய சொல் பகுபதம். பகுக்கக்கூடியதுன்னா என்னது? பிரிக்கக்கூடியது, பிரிக்கிறது. கண், மரம், படி, நாவல் இதெல்லாம் பிரிக்க முடியுமா? அப்போ இதை பிரிக்க முடியாது. இது என்னது? பகுவா பகாபதமா ஓர் எழுத்து ஒரு மொழியா? பகா பதம், பகா பதம். நெக்ஸ்ட்டு நாற்பது, பிரிக்கக்கூடியதும் பிரித்தால் பொருள் தருவதும் டேஸ் ஆகும் ஆகும் பகுபதம். கண்ணன் படித்தான், இவை என்னது? கண்ணன் படித்தான், கண்ணன் படித்தான். இப்போ கண் அன் கண்ணை பிரிக்கலாம் இல்லை? படித்தான், படி ப்ளஸ் அத்தான், பகு பகுபதம். என்ன பதம்? பகுபதம். நான் அடித்தேன், இது மொழிக்கு எடுத்துக்காட்டு. எந்த மொழிக்கு எடுத்துக்காட்டு? தொடர் மொழிக்கு எடுத்துக்காட்டு. ரெண்டாவது நெக்ஸ்ட்டு, ரெண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழி. ரெண்டு அல்லது ரெண்டுக்கு மேலே சொல் வந்துச்சுன்னா அது வந்து தொடர்மொழி. ஒரு சொல் தனித்து நின்றோ இரு பொருளையும் அச்சொல் பிரித்து நின்றோ வேறு பொருளை தருவது பொதுமொழி. ஞாபகம் வச்சுக்கோங்க, தனிமொழி தொடர்மொழி என்ன அப்படின்னு, பொதுமொழின்னா என்னன்னு. அந்தமான், வைகை, தாமரை, வேங்கை, பலகை, எட்டு போன்றவை எப்படி இருக்குது? டேஸுக்கு உதாரணம், பொதுமொழிக்கு உதாரணம்.
நெக்ஸ்ட்டு, ஒரு செயலை குறிக்கும் பெயரானது இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாக வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தொழில் பெயர். நடத்தல் என்பதன் வினையடி யாது. நட அப்படிங்கிறது தான் நடத்தல் என்பது வினையடி நட. வாழ்தல் என்பது வேர் சொல்லுது வாழ். வாழ்ங்கிறது வாழ்தல்ங்கிறது வேர் சொல்லுது வாழ். நடத்தல் என்பதன் வினையடி வந்து தல், அல், தல். ஈதல், நடத்தல், ஓடுதல் இதெல்லாம் என்னது? தல், அல், கல் இதெல்லாம் தொழில் பெயர், ஞாபகம் வச்சுக்கோங்க. எதிர்மறை பொருளில் வருவது எதிர்மறை தொழிற்பெயர். நடவாமை, கொல்லாமை, உண்ணாமை இதெல்லாம் வந்து எதிர்மறை தொழிற்பெயர். விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழில் பெயராக தொழில் பெயராவதை டேஸ் என்பர். முதல்நிலை தொழில் பெயர். தொழில் பெயர், முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். அப்போ விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழில் பெயராவதலை முதல்நிலை தொழிற்பெயர். முதல்நிலை தொழிற்பெயருக்கு உதாரணம் என்ன? கெடு, சுடு. அப்போ கெடுங்கிறது கேடு, சுடு சூடுங்கிறது முதல்நிலை தொழிற்பெயர். தட்டு, உரை, அடி போன்றவை தொழில் பெயராக்கும் தொழில் பெயருக்கு உதாரணம். முதல்நிலை தொழில் பெயருக்கு உதாரணம். முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் தான் இந்த சுடு, கெடுங்கிறது. தொழிலை குறிக்காமல் தொழில் செய்தவரை குறிப்பது வினையால் அணையும் பெயர். தொழிலை குறிக்காமல் தொழில் செய்தவரை குறிப்பது வினையால் அணையும் பெயர். வந்தவர், படித்தவர், பாடியவன் போன்றவை டேஸை குறிக்கிறது அப்படின்னா செயல் செய்தவரை, செயல் செய்தவரை. மொழி டேஸ் வகைப்படும். மொழி மூன்று வகைப்படும். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழின்னு மூணு வகைப்படும். நெக்ஸ்ட்டு, ஓகேங்களா? புரிஞ்சுதா? Thank you.